பெரம்பலூர் மாவட்டம் கருப்பண்ணன் பேசுகிறேன். இந்த என்ரூட் ப்ராடக்டை பயன்படுத்தி விளைவிக்கப்பட்ட ஆர்கானிக் முறையில் விளைவிக்கப்பட்டவங்க. இது கெமிக்கல் உரம் போட்டாங்கன்னா நமக்கு வந்து இவ்வளோ சைஸு இந்த மாதிரி ஒரு கலருக்கு காய் வராது. ஆனால் இது பயன்படுத்துறதுனால ஈல்டு அதிகமாக வந்திருக்கு. காய் சைனிங்கே எல்லாம் ஒரே மாதிரி, சின்ன பெருசு இல்லாமல் ஒரே மாதிரி நல்லா ஈல்டு அதிகமாக இருக்குது. ரொம்ப செலவு கம்மி. சாயில் கேரு, இப்போ குருணை, அந்த கிராப் கேர் பவுட்ரு, இந்த மாதிரி அந்த என்ரூட் ப்ராடக்ட் பயன்படுத்துறதுனால நல்லா பெனிஃபிட் இருக்குது.
எத்தனை டைம் சார் கொடுத்தீங்க?
இது எல்லாமே ஒவ்வொரு சாயில் கேர் 2 லிட்டரு கொடுத்துருக்கேன். ஒரு ஏக்கருக்கு 2 லிட்டரு வீதம் 2 டைம் கொடுத்தேன்.
ம்.
அதாவது ஒரு 20 நாள் 22 நாள் ஒரு டைமு, ஒரு 30 நாள் ஒரு டைமு.
ம்.
அக்ரி குரோ அரை லிட்டரு தான் மேக்ஸிமம் இருக்கும் ஒரு ஏக்கருக்கு. அது கொடுத்தது இதுக்கே நல்ல சூப்பராக இருக்குது.
கிரானுவல்?
கிரவுண்ட் ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ, 2 கிலோ பாக்கெட்டு 2 பாக்கெட் போட்டிருக்கேன்.
ம். ம்.
ஏக்கருக்கு 4 கிலோ கணக்கு வருது.
இப்போ இந்த சைஸில் இருக்கக்கூடிய அளவு இப்போ மகசூல் வந்து எந்த அளவுக்கு இருக்குங்க இப்போ நம்ம நார்மல்?
போட்டு ஏக்கர் நார்மலாக கெமிக்கல் இதெல்லாம் பயன்படுத்தணும்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஏக்கருக்கு 3 டன்னு 4 டன்னு எடுக்கிறது சிரமமாக இருக்கும். இது ஒரு தனிப்பட்ட முறையில் இதை மட்டும் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இன்னைக்கு என்ன ஒரு 50 சென்ட் அரை ஏக்கர்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட 3.5 to 4 ton வரும் அந்த பட்டை நீங்கள் பார்த்தது.
ம். ஆ. அந்த பற்ற.
ஆமாம், 3.5 4 டன்னும் போது ஏக்கர் 7 8 டன்னு கண்டிப்பாக வரும்.
ம்.
அப்படிங்கும்போது ஈல்டு அதிகமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கு.
இப்போ இது வந்து ராத்திரி நேரங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த காயினுடைய சைனிங்கு கொஞ்சம் நம்மளுக்கு இதாக இருக்குது.
ஆமாம், இதெல்லாம் கலர்லாம் பாருங்க,
இது பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா காய் வந்து ஒரே குவாலிட்டி, ஒரே மாதிரியே உங்களுக்கு அந்த குவாலிட்டி எல்லாமே இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது செகண்ட் குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டி காயும் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் நல்ல கலரு, நல்லா வந்து சைஸு எல்லாமே இருக்குது. இதுக்கு எதுக்கும் பாருங்க கொஞ்சம் வித்தியாசம்லாம் எதுவும் கிடையாது. தாள் பிரிச்சிட்டதுனால நம்மளுக்கு தெரியுது, தாள் முழுமையாக உதிர்ந்ததுனால நம்மளுக்கு அந்த வித்தியாசம் இருக்குது. ஆனால் காயினுடைய சைஸ் எல்லாமே தரம் எல்லாமே ஒரே மாதிரியே இருக்குது. நல்ல குவாலிட்டியாக நல்லாவே இருக்குது.
இயற்கையான முறையில் விளைவிக்கப்படுறதுனால நல்லா எங்களுக்கு மார்க்கெட்டும் ரேட்டு நல்ல ரேட்டு கிடைக்குது.